அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, கோழி குஞ்சுகளுக்கு வந்து நல்லா சத்தான உணவு கொடுக்குறதுக்காக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து புழு உற்பத்தி பண்ணுறோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு தவிடு, ஒரு கை தவிடு எடுத்தாச்சுங்க. இப்போ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா தவிடு பார்த்தீங்கன்னா ஒன்று வேஸ்ட் தவிடு கூட பயன்படுத்திக்கலாம், இல்லைன்னா கூட புதுசாக இருந்தால் கூட தவிடு பயன்படுத்திக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அதெல்லாம் மாட்டு சாணம் இருக்குங்களா, அதை எடுத்து போட்டுக்கலாங்க. இப்போ மாட்டு சாணத்தையும் தவிடுமே வச்சுட்டாங்க நம்ம கோழி குஞ்சு கொண்டு புழு உற்பத்தி பண்ணுறோங்க. வாங்க இந்த வீடியோவில் போய் பார்க்கலாம். இப்போ நம்ம எடுத்த சாணமும் தவிடுமே வச்சு என்ன பண்ண போகிறோம்னா மிக்ஸ் பண்ண போகிறோங்க. பார்த்தீங்கன்னா தண்ணி கொஞ்சோண்டு ஊற்றி பார்த்தீங்கன்னா ரெண்டு மிக்ஸ் பண்ண போகிறோங்க. எதுக்காக மிக்ஸ் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா அப்போ தாங்க ரெண்டு தவிடுக்குள்ளே சாணமும் சாணம் வந்து தவிடு நல்லா கலந்துருக்கணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா அது மூலமாக புழு வந்து உற்பத்தி ஆகுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மிக்ஸ் பண்ண சாணியுமே தவிடும் வந்து கொண்டு போய் இது வெயில் இல்லாத இடத்துல கொண்டு போய் வைக்கணுங்க. பார்த்தீங்கன்னா வெயில் இல்லாத இடத்துல அது ஒரு நாள் ரெண்டு நாள் வைக்கணுங்க. வச்சதுக்கப்புறம் பார்க்கலாங்க. இப்போ பார்த்தீங்களா ஒரு நாளுக்கு அப்புறம் எப்படி சாணம் காஞ்சி போய்க்குன்னு பார்த்தீங்கன்னா என்னால் என்ன பண்ண போகிறேன்னா கொஞ்சம் தண்ணி வாங்கி கொண்டு கொண்டு தண்ணி வந்து மிக்ஸ் பண்ணணுங்க. கொஞ்சம் ஈரப்பதம் இருக்கணும். அதுக்காக பார்த்தீங்கன்னா இந்த காஞ்சி போன சாணத்துலேயே பார்த்தீங்கன்னா இந்த கருப்பாக இருக்கிறது பார்த்தீங்களா, அதாங்க புழு. இப்போதான் புழு வந்து உற்பத்தி ஆகிறதுக்கு வந்துருக்குதுங்க. ஒரு நாளுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்படி ஆகிக்கிறதுங்க. அதனால் நம்ம என்ன பண்ணோம்னா கொஞ்சம் தண்ணி வந்து கொஞ்சோண்டு ஊற்றி கொஞ்சம் ஈரப்பதம் படத்தை வைக்கணுங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணி வந்து லைட்டாக போட்டுக்கணுங்க. கொஞ்சம் அதிகமாக தண்ணி ஊற்றாமல் கொஞ்சோண்டு ஒரு 2-3 சொட்டாட்டம் ஊற்றி கொஞ்சம் மேலே மட்டும் கொஞ்சம் ஈரப்பதமாக இருக்கிற மாதிரி வைக்கணுங்க. இப்போ ரெண்டாவது நாள் பார்த்தீங்கன்னா புழு பார்த்தீங்களா எல்லோ கலரில் இருக்கிறது பார்த்தீங்களா, இந்த மாதிரி புழு நிறையா உற்பத்தி ஆகிக்குதுங்க. பார்த்தீங்கன்னா ஒரு நாளுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த பிளாக் கலரில் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லோ கலரில் மேலே வந்திருக்குங்க. இதாங்க கோழி குஞ்சு கொண்டு போட வேண்டிய தீவன புழுவுங்க. இப்போ என்ன பண்ண போகிறோன்னா சாணி வந்து ஃபுல்லாக போடாமல் புழு இருக்கிற இடத்துல மட்டும் எடுத்து நம்ம கோழி குஞ்சு போட போகிறோங்க. வாங்க வீடியோவில் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா புழு வந்து தண்ணி எடுத்து வச்சாச்சுங்க. இப்போ பாருங்களேன், அங்கங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லோ கலரில் இருக்குதுங்க புழு. எல்லாமே சாணி அதிகமாக இல்லாமல் கம்மியாக இருக்கணும். பார்த்தீங்களா இந்த மாதிரி எல்லோ கலரில் இருக்கிறதாங்க புழு. கோழிக்கு வந்து தீவன புழு, தீவன புழுன்னு சொல்ல முடியாது. பார்த்தீங்கன்னா ஒரு பழைய வேஸ்ட் பொருளை வச்சு நம்ம சாணத்தை வச்சு மிக்ஸ் பண்ணி ஒரு தீவன புழு கோழி வந்து புழு வந்து உற்பத்தி பண்ணிக்கிறோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம புழு உற்பத்தி பண்ணிக்கிறோங்களா, இதுக்கு வந்து கோழிக்கு முன்னாடி வச்சுருந்தாங்களா. இப்போ பார்த்தீங்கன்னா கோழி எப்படி பறக்குதுன்னு அங்கே பாருங்களேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா கோழி குஞ்செல்லாம் வந்து கூண்டு விட்டு வெளியில் எடுத்து விட்டாச்சுங்க. வெளியில் எடுத்ததுக்கப்புறம் பாருங்களேன் எப்படி விரும்பி சாப்பிடுன்னு. இது மாதிரி எங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கோழி குஞ்சு நல்லா விரும்பி சாப்பிடுங்க. மறக்காமல் நம்ம சேனல் வந்து Follow பண்ணிட்டு பாருங்கள்.